ITN. இல்லை, போச்சு.
உங்கள்கிட்ட மைக் இருக்கு தானே? ஆ? காணும் காணும் வர மாதிரி. இப்போ போகிற அண்ணன் அந்த அதுக்கு எடுங்க, அது வரையும் எடுங்க. ஆ, இந்த ஜனாதிபதி.
அந்த மைக்கையும் பிடிங்க. இன்று நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதோடு மன்னார் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுடைய மிக முக்கியமான பிரச்சினையை ஜனாதிபதி சகோதரர் அருணகுமார திசாநாயக்க அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். மன்னார் மாவட்டத்தில் வாழ்கின்ற சகல மக்களுடைய மிக முக்கியமான பிரச்சினை பாதை. இலவங்குளம் ஊடாக மன்னார் செல்கின்ற பாதை பல வருடங்களாக கடந்த கால அரசியல்வாதிகளுடைய சுயலாபத்திற்காக மூடப்பட்டிருக்கிறது. அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவருடைய அரசாங்கத்தில் அமைச்சர்களாக, பிரதி அமைச்சர்களாக இருந்தவர்களெல்லாம் அந்த மக்களை ஏமாற்றி, அந்த மக்களுக்கு போலி வாக்குறுதிகளை வழங்கி வாக்குகளை மாத்திரம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அரசாங்கத்தில் நாங்கள் மிக நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். இந்த அரசாங்கத்தில் இனவாதம், மதவாதம், அரசியல் வியாபாரங்களுக்கு முற்றுமுழுதாக இடமளிக்க மாட்டார்கள் என்று பாரிய நம்பிக்கையோடு இங்கு வந்து அந்த மக்களுடைய விடிவிற்காக, வெளிச்சத்திற்காக அந்த பாதை மிக விரைவில் திறக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு மகஜர் ஒன்றை கையளித்திருக்கின்றோம். மிக விரைவில் அந்த பாதை திறக்கப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அரசியலை கடந்த காலங்களில் வியாபாரமாக இந்த நாட்டு மக்கள் பார்த்தார்கள். இன்று அரசியல் என்பது மக்கள் சேவை என்பதனை உணர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் புதிய முகங்கள் பாராளுமன்றம் அனுப்பப்பட்டு மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் மிக தெளிவாகவும் உறுதியாகவும் மக்கள் இருக்கிறார்கள். எனவே அரசியல் வியாபாரிகளுக்கு ஒருபோதும் இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்கள் இடமளிக்க மாட்டார்கள். உண்மைக்கு புறம்பான போலி வாக்குறுதியை வழங்கியவர்கள் எல்லாம் இன்று தோற்கடிக்கப்பட்டு எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில், இந்த பாராளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கப்படுவார்கள், வீடனுப்பப்படுவார்கள். எனவே இந்த அரசாங்கத்தில் நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். இந்த அரசாங்கத்தில் அனைத்து பிரச்சனைகளும் சவால்களும் மக்களுக்கு நன்மை அளிக்கப்படுகின்ற சகல விடயங்களையும் இந்த அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் முன்னெடுப்பார்கள் என்ற பாரிய நம்பிக்கையோடு நாம் இந்த மகஜரை கையளித்திருக்கின்றோம். எனவே முசலியில் வாழ்கின்ற மக்கள், குறிப்பாக வடமாகாணத்தில் அதிக கூடுதலாக வாழ்கின்ற முஸ்லிம் பிரதேசம் முசலி பிரதேசம், அந்த பிரதேசத்தில் வாழ்கின்றவர்கள் கணிசமான வாக்குகளை எதிர்காலத்தில் தூய்மையான அரசியல்வாதிகளுக்கு வழங்குவார்கள் என்ற பாரிய நம்பிக்கையோடு நாம் இந்த மகஜரை கையளித்திருக்கிறோம். எனவே உங்களுடைய எதிர்கால வாக்குகளை தூய்மையான சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய நல்லுள்ளங்களுக்கு உங்களுடைய வாக்குகளை வழங்குமாறு மிக கௌரவமாகவும் அன்பாகவும் கேட்டு விடைபெறுகின்றேன். சிராஜுடீன் நிப்ராஸ், சிராஜுடீன் நிப்ராஸ், மன்னார் பண்டாரவெளி. இப்போ கொடுத்துக்கிறோம் சுனில் குமார், சட்டப்பிரிவு ஜனாதிபதியில சட்டப்பிரிவில் இருக்கிற சுனில் குமார் மாத்தையா கூட சைன் பண்ணி தந்துக்கிறார். வில்பத்து ஊடாக மன்னார் முசலி செல்கின்ற பாதையை மிக விரைவில் திறந்து தருமாறு ஜனாதிபதியினுடைய சுனில்குமார் அவர்கள் எங்களுக்கு கூறினார். பாதைகள் மிக விரைவாக நாட்டில் மூடப்பட்ட பாதைகள் மக்களுக்காக திறந்து கொடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. இந்த பாதையும் மிக விரைவில் திறக்கப்படும் என்று எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள் சுனில்குமார் அவர்கள்.
நீ பேச.
இல்லை வேணாம்.
ඇත්තටම අපි කිව්වා නම් විල්පත්තු පාද සම්බන්ධ ඊට ඉස්සරහා හිටපු ආණ්ඩුව ලොකු ඩ්‍රාමා කරා. ඒ පාර අරිනවා, පාර වහනවා, පාර අරිනවා, පාර වහනවා. ඒ මොකටද ඒ පාර දෙන්නේ ජනතාවට යන්න නේද? අතිගරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක සහෝදරයාට අපි ඉල්ලලා තියෙන්නේ වහාම මේ පාර අරින්න ජනතාවට.
පාර තියෙන මිනිස්සු යන්න, පාර තියෙන නිකන් සත්තු යන්න නෙවෙයි. පාර ඇරලා ඒ ජනතාවට තියෙන යුතුකම ඉෂ්ට කරන්න. අපි හැමෝම රට අනුරට කියලා ඒ ගමන අපි යනවා නේද? දැන් බඩු මිල ගත්තාම එක එක ගත්තාම අඩු වෙනවා වැඩි වෙනවා, ඒක වෙන කතන්දර. මිනිස්සු යන්න පාර අරින්න ඕන. ජනාධිපතිතුමා කොළඹ තියෙන හැම පාරම ඇරලා තියෙන්නේ. ඒ වගේම තමයි මන්නාරම දිස්ත්‍රික්කේ, වන්නි දිස්ත්‍රික්කේ මුලතිව්, කිලිනොච්චි, යාපන ඒ පැත්තේ සුළු ජනතාව ඉන්න මිනිස්සු මේ පාර ගොඩක් ඡන්දෙත් දැම්මා. ඒ හින්දා මේ පාර ඇරලා ජනතාවට ඉෂ්ට කරන්න කියලා අපි ඉල්ලීම කරනවා. බොහොම ස්තුතියි. අනිවාර්ය ඉලවන්කුලම ඉඳලා චිලාවතුර මරිචිකටි වෙනකන් තියෙන්නේ. හැමෝම කියනවා ඒක සත්තු මැරෙනවා, අරක යනවා, මේක එනවා, කෝ එකක්වත් මැරලා නෑ නෑ. නිකන් බොරු බයිලා ගහන්න එපා. හිටපු ආණ්ඩුව මේක තියලා ලොකු පින්තූරයක් හැදුවා. දේශපාලන හිටපු ඇමතිවරුත් එහෙම කියලා සාක්කු වලින් සල්ලි දැම්මා. රනිල් වික්‍රමසිංහ ආණ්ඩු කාලයේ හිටපු ඇමතිලා ඉන්නවා. ඒගොල්ලන් කිව්වා පාර අරින්නම්, අරක කරනවා, මේක කරන්න. නිකන් බයිලා ගහන්න එපා මහත්තයෝ. ජනතාව දැන් බුද්ධිමත්. හරිද? අපේ සල්ලි වලින් තමයි ඔයගොල්ලන්ට පඩි ගෙවන්නේ. හරි බලමු මේ පාර පාර්ලිමේන්තුව ඔයගොල්ලන් යන්නෙම නැහැ. දන්නව නේද? අලුත් 225ම තමයි පාර්ලිමේන්තුව යන්නේ නේද? අපි ඒ ඔක්කොම හදලා තියෙන වටපිට හදලා තියෙන්නේ. නිකන් හොර අරක මේක නිකන් දන්නවානේ. අර හොරා මේ හොරා එක එක හොරා තියෙනවා. හැබැයි එක එක අපි එලි දක්වනවා. අපි ජනතාවට කියනවා බුද්ධිමත් සංවේදී පළපුරුදු නායකයා, තරුණ නායකයාව මේවර පාර්ලිමේන්තුව එවන්න කියලා අපි ඉල්ලා සිටිනවා. බොහොම ස්තුතියි.